Hi all, good morning. For the past few days என் மனசில் ஓடிட்டு இருந்த ஒரே விஷயம் இந்த புது HMPV virus பற்றி தான். HMPV virus பற்றி என்னோட ரிசர்ச் பண்ண அந்த டீட்டெயில்ஸாக I thought I'll share it with you. Past few வீக்ஸாக China வில் இருக்க எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் is flooded with patients with respiratory issue because of this H M P V, that is human metapneumovirus. Unofficial reports படி China is going through another major health crisis. ஆனால் சீனாவோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு தொற்று நோய் இல்லை, இது வழக்கமான காய்ச்சல் பருவம். அதாவது சீனாவில் இப்போ வந்து குளிர்காலம், அதனால தான் ஹாஸ்பிட்டல்ஸில் இவ்வளோ இஷ்யூன்னு சொல்கிறாங்க. இது சீனாவோட ஸ்டேட்மெண்ட். ஆனால் மற்ற Virus போல் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற எல்லாவும் HMPV வைரஸை பார்த்து பயப்பட காரணம் என்ன? HMPV virus பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கோ அவங்கள அஃபெக்ட் பண்ணுறதா சொல்லப்படுது. அதாவது குழந்தைகள் மற்றும் வீட்டில் வயதானவர்கள் இருந்தால் அவங்கள தான் இது மேஜராக டார்கெட் பண்ணுது. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இந்த HMPV virus attack ஆரம்பித்து it's initial days. So H M P V virus கண்டறிகிற டெஸ்ட் கிட் நம்மக்கிட்ட இன்னும் எதுவும் இல்லை. அதே மாதிரி இந்த HMPV virus அஃபெக்ட் பண்ணுச்சுன்னா எவ்வளோ நாள் இருக்கும், இது எப்படி பரவும் அப்படின்ற முழு தகவல் நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் இப்போதைக்கு தெரிஞ்ச தகவல் படி HMPV virus ஒருத்தரை அஃபெக்ட் பண்ணுச்சுன்னா அவங்களுக்கு இருமல், காய்ச்சல் மற்றும் மூச்சு திணறல் இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ உங்களுக்கு யாராவது இந்த symptoms இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. டாக்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ சொல்கிறது என்னென்னா, இதை பற்றி பீதி அடைய வேண்டாம், ஆனால் முகமூடிகள், சானிடைசர் போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தால் மட்டும் போதும்னு சொல்கிறாங்க. இதில் கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம் என்னென்னா, சீனாவோ இல்லை எந்த நாடும் இது வரைக்கும் பயணத்தடை எதுவும் அறிவிக்கவில்லை. அதாவது சீனாவில் இருக்கிற யாரும் India வுக்கு வரலாம், அதே மாதிரி India வில் இருக்கிற யாரும் சீனாவுக்கு போய் திரும்ப வரலாம். இதனால் தொற்று பரவக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட லவ்ட் ஒன்ஸை பாதுகாப்பாக பார்த்துக்கிறது நல்லது. கோவிட் சமயத்தில் எனக்கு வேலை செஞ்ச சில டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். இதுவும் சென்னை மற்றும் India வில் இப்போ ஒரு கோல்டு வெதருன்றதுனாலையும் முடிஞ்ச அளவுக்கு வைட்டமின் சி நிறைஞ்ச உணவுகளை எடுத்துக்கலாம். இதை ஈஸியாக எடுத்துக்க காலையில் எழுந்த உடனே கொஞ்சம் வெது வெதுப்பான சுடு தண்ணியில் எலுமிச்சை பழம், மிளகு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து குடிச்சிட்டோன்னா அன்னைக்கு தேவையான வைட்டமின் சியை ஓரளவுக்கு உங்களால் எடுத்துக்க முடியும்.
அடுத்தது, உடலில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை புதுசாக இன்ஃபெக்ஷன் வருதுன்னா அதை போராட உதவுறது வந்து புரோத சக்தி தான். ஸோ நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தால் இறைச்சி இல்லைன்னா மீன் எடுத்துக்கலாம். இல்லை வெஜிடேரியனாக இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு சுண்டல், பன்னீர், டோஃபு போன்ற உணவுகளை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்கனவே காய்ச்சல் இல்லை சளி போன்ற அறிகுறி இருக்குன்னா முடிஞ்ச மஞ்சள் மற்றும் உப்பு போட்டு ஆவி பிடிக்கலாம். இது வந்து நல்லாவே கேட்கும். உங்கள் உடம்பை உஷ்ணமாக வச்சுக்க நம்ம நாட்டு மருந்துலேயே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இப்போ தான் நாட்டு மருந்து எடுக்க ஆரம்பிக்கிறவங்கன்னா அதிமதுரம் இல்லைன்னா நிலவேம்பு கஷாயம், you can start with it. It is a good thing to keep your body warm. So இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. Hope it helps you as well. வருமுன் காப்போம். எல்லோரும் ஹெல்த்தியாக இருங்க. எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.